இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து எல்லோ கலரு, இதில் வந்து பிளாக் கலரில் வந்து பைப்பிங் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து எப்பவும் மாதிரி அடித்து திருப்பிடலாம். நம்ம பிசுறு தெரியாமல் வைப்போம். நான் வந்து கழுத்து வெட்டி வச்சுருக்கேன். நல்ல கழுத்து வந்து நல்ல அகலமான கழுத்து, இறக்கமும் ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்ம நான் தனித்தனியாக எப்படி வச்சு ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் அதில். இப்போ இது அப்படியே கரெக்டாக நம்ம கழுத்து எந்த அகலம் வெட்டியிருக்கோமோ அந்த அகலத்துக்கு வந்து வச்சு திருப்பிடுவோம். ஒரே மாதிரி அடிச்சுட்டு வாங்க, அப்போ தான் பைப்பிங் வந்து ஒரே மாதிரி வரும் நமக்கு. அப்படியே வச்சு தச்சுட்டும் நம்ம பைப்பிங் வைக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சா இன்னும் வந்து ஒரே மாதிரி ஈவனாக வரும் பைப்பிங் வந்து வச்சு திருப்பிட்டு அதில் பைப்பிங் வச்சிங்கன்னா. இதை தனித்தனியாக வச்சுட்டு கூட ஷோல்டர் ஜாயின் பண்ணலாம், இல்லை ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டும் வைக்கலாம். ரெண்டு விதமாக வைக்கலாம். அதில் வந்து நான் இப்போ தனித்தனியாக வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து அப்படியே ஒரு படிமான தையல் போட்டுருங்க. கரெக்டாக லைனிங்லேயே போடுங்க. நம்ம எப்பவும் வைக்கிற டிசைன் அது நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு கழுத்துக்கு அடிக்கிற பைப்பிங் மாதிரி தான் இது. டிசைன் இல்லாமல் தனியாக பைப்பிங் வைக்கிறது. நமக்கு எல்லோ கலரில் பிளாக் வச்சோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ப்ளவுஸ் அழகாக இருக்கும். சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க. இப்போ கரெக்டாக ஒரு நூல் அளவுக்கு வந்து இந்த ஊசி ஒரு அளவு அந்த அளவுக்கு மாத்திரம் அப்படியே தையல் போட்டு வந்துடுங்க.
இப்போ நம்ம எந்த அளவுக்கு தச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு பொடுசாக தான் பைப்பிங் வரும். அந்த அதே அளவுக்கு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம சுற்றி ஓட்டிட்டு கீழே வந்து மடக்கி அடிச்சிருவோம். சுருக்கம் சுத்தமாக இருக்கக்கூடாது, ப்ளவுஸில் பார்க்கும்போது நீட்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம சுற்றி அடிச்சுக்கலாம். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தைக்க தைக்க தான் வந்து ஃபினிஷிங் கிடைக்கும் ப்ளவுஸில். நம்ம பைப்பிங் வச்சோம்னா ஒரு நூல் அளவு வந்து உள்ளே தான் வெளியில தான் வரும். அதனால கழுத்து வெட்டும்போது கொஞ்சம் சேர்த்தே வெட்டிக்கிறோங்க அகலம் வந்து. இப்போ நம்ம எப்போ வந்து ரெண்டரை வைக்க வெட்டுறோம்னா ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வெட்டிக்கிறோங்க. அதை அப்படியே மடக்கி அடிச்சிடலாம். இந்த மாதிரி வந்து சுருக்கம் இல்லாமல் ஓட்டிக்கிறோங்க. அப்போ தான் பைப்பிங் வைக்கும்போது உங்களுக்கு எந்த சுருக்கமுமே தெரியாது. இப்போ நம்ம இதில் வந்து பைப்பிங் வச்சிடலாம். இப்போ நம்ம ரைட் சைடு வர்றது மாத்திரம் பைப்பிங் வச்சுக்குவோம். அதை மாத்திரம் அதை வச்சு திருப்பிட்டு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதோட இது பண்ணுவோம். அப்படி இல்லை உங்களுக்கு தனியாக வச்சு நீங்கள் தனித்தனியாக ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு திருப்புறது வந்து லெஃப்ட் சைடு வச்சு ரைட் சைடு வந்து திருப்பணும். நீங்கள் ஃப்ரண்ட்டு தையல் எந்த லெவலுக்கு விட்டு வெட்டி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்து தையல் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி இதுலேயும் தையல் போட்டுக்குவோம்.
ப்ளவுஸில் வந்து பைப்பிங் ஓரளவுக்கு நீட்டாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னாலே எல்லா ப்ளவுஸும் தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே கரெக்டாக மடக்கி ஒரு தையல் அதில் அப்படியே பொடி கொஞ்சம் தையல் சின்னதாக வச்சு அப்படியே ஒட்டில் போட்டுருங்க தையல். உங்களுக்கு எப்படியும் சில்கில் வந்து கொஞ்சம் சுருக்கம் வரும். அந்த சுருக்கம் இல்லாமல் பார்த்து அடிங்க. அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கழுத்து பீஸ் வெட்டி அதில் வந்து வச்சிடலாம், பைப்பிங் வச்சுருவோம். நான் பிளாக் கலர் துணி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வெட்டிக்கலாம். நீங்கள் எப்போவுமே வந்து பைப்பிங்காண்டி பீஸ் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்தே எடுத்து வச்சுக்கிறோங்க. சும்மா கம்மியாக எடுத்தோம்னா அதிகமாக வரும். அது ஒரு அரை மீட்ரு ஒரு மீட்ரு சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஜாயின் போட்டுக்குவோம். இப்போ இது எப்பவும் மாதிரி ஒரு கால் இன்ச்சு உள்ளார மடக்கி அடிச்சிடலாம். இப்போ நான் இதில் வந்து முதுகு பகுதியில் எப்படிங்கிறத வச்சு காமிக்கிறேன். நல்ல பக்கத்தை கீழே போட்டுக்கிறோங்க. நம்ம மடக்கி அடிச்சிருக்கிறத வந்து கீழ் பக்கமாக வச்சுக்கிறோங்க. நம்ம கரெக்டாக வச்சுருக்க தையல்லே வந்து ஒரு கால் இன்ச்சு அப்படியே வச்சுக்கிட்டு வந்துருங்க. கால் இன்ச்சு கூட வேண்டாம். நம்ம எந்த அளவுக்கு தையல் போட்டிருக்கோமோ அந்த தையல் மேலே தைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் உருட்டி அடிக்கிறதுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ஒரே மாதிரி அடிச்சுக்கிட்டு வாங்க, அப்போ தான் பைப்பிங் வந்து ஒரே மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் பெருசும் சின்னதும் அடிச்சிங்கன்னா க பைப்பிங் வந்து மாறும். லைட்டாக அந்த நம்ம க என்ன பீஸ் வந்து கழுத்து பீஸ் கொடுத்துருக்கோமோ அதை மாத்திரம் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்குருங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு அடிச்சிருக்கோமோ அதை அப்படியே அது கரெக்டாக உருட்டிட்டு அழகாக பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி வச்சுட்டு வந்துடுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அந்த பைப்பிங் வந்து. பைப்பிங் வந்து இழுக்காமல் அடிங்க. கரெக்டாக அந்த பிளா அந்த கேப்லேயே தையல் போட்டிங்கன்னா தையல் வந்து வெளியில் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து தையல் போட்டுருங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன உருட்டுறீங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் வரும். கொஞ்சம் பொறுமையாக அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரே மாதிரி வந்துடும். அந்த கருப்பு கலர் கிளாத்தில் வந்து எல்லோ கலர் நூல் விழுந்துடக்கூடாது. கரெக்டாக அந்த கேப்பில் போட்டிங்கன்னா நம்ம நூல் போட்டிருக்கதே தெரியக்கூடாது அதில். நீங்கள் இந்த மாதிரி வச்சு திருப்பிட்டு பைப்பிங் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம த்ரெட்டு உள்ளே வச்சு போட்ட பைப்பிங் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. ப்ளவுஸ் தைக்கிறதுல கண்டிப்பாக வந்து நிறுத்தி பொறுமையாக தைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா தான் நம்ம எப்படி தைக்கிறோமோ நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி வந்து கிடைக்கும் பைப்பிங்லாம் வந்து. நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன ஆரம்பிச்சிங்களோ அதே அளவுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள் பைப்பிங் வந்து. இப்போ இது வந்து சிம்பிளாக அவங்க பைப்பிங் மாத்திரம் போடுறது. இப்போ இதில் நம்ம டிசைன் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க வந்து பைப்பிங் மாத்திரம் தான் போடுவாங்க. அதனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த மாதிரி பைப்பிங் வச்சிங்கன்னா ப்ளவுஸ் வந்து நல்லா நச்சு நின்றுக்கும், ரவுண்டு மாறாமல். இப்போ நம்ம ஃப்ரண்ட்லேயும் எப்படி வைக்கிறது அப்படிங்க இதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வச்சிடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு பகுதிக்கு வச்சுருவோம். அதை ஒரு பக்கம் வந்து சும்மா கழுத்து பீஸ் போட்டு அடிச்சிடலாம். அது வந்து உள் பக்கம் லெஃப்ட் சைடு போகிறதுக்கு தேவையில்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு சேர்த்து அதே மாதிரி நீங்கள் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் நமக்கு ஃப்ரண்ட்டில் வர்றது மாத்திரம் கொஞ்சம் பார்த்து அழகாக வச்சுக்கிறோங்க. ஃப்ரண்ட்டில் வர்றது ஒரே மாதிரி வரணும். நமக்கு பேக்கில் எந்த லெவலுக்கு முதுகில் வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு வந்து முன்னாடி வந்துடும். அதே மாதிரி பொறுமையாக அடிச்சிருங்க. இதையும் இழுக்காமல் அடிச்சிங்கன்னா கரெக்டாக ஒரே மாதிரி வந்துடும். இப்போ இது ரைட் சைடு வர்றது. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம வந்து தையல் வந்து இதில் தெரியவே கூடாது. நம்ம போட்டிருக்க தையல் வந்து இதில் தெரியவே கூடாது. கரெக்டாக அந்த கேப்லேயே போட்டிங்கன்னா தையல் அப்படியே கரெக்டாக அந்த இதில் உள்ளே போயிடும். இப்போ நம்ம ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நம்ம கைக்கும் பைப்பிங் வச்சிடலாம். இது வந்து கை வந்து கொஞ்சம் பெரிய கை, அதனால வந்து அக்கிள் ஜாயின் போட்டுடலாம். நம்ம தச்சுட்டு பிரித்து வேலை பார்க்கக்கூடாது. ஸ்டார்டிங்லேயே நம்ம ஜாயின் போட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இதை நீங்கள் வச்சு திருப்பிட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படியே வச்சு தச்சுட்டு அது மேலே பைப்பிங் வைக்கிற மாதிரியும் வைக்கலாம். இப்போ நான் வச்சு திருப்பிட்டே த தச்சு காமிக்கிறேன் எப்படின்னு. வச்சு திருப்புறீங்கன்னா எப்போவுமே துணி கொஞ்சம் வெட்டும்போது கொஞ்சம் சேர்த்து வெட்டிக்கிறீங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு தையலுக்கு தேவையான துணி வந்து நல்லா நெகத்தில் நீவி விட்டுருங்க, சுருக்கம் இல்லாமல். உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து தச்சிடணும். இப்போ நம்ம இன்னொரு ஸ்லீவும் அதே மாதிரி ரெடி பண்ணிக்குவோம். இப்போ நான் பீஸ் வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு பத்தாததுக்கு நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். ஒரே பீஸாக இருந்துச்சுன்னா லென்த்து கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம அதே போட்டுக்குருவோம். இப்போ அதே மாதிரி வந்து ஒரு கால் இன்ச்சு உள்ள மடக்கி அடிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா துணி இருந்ததுன்னா ரெண்டு தையலாக போட்டுக்கலாம். கைக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு தையல் போட்டிங்கன்னா இதுக்கு பிளாக் வந்து கொஞ்சம் துணி சில்காக இருக்கிறதுனால தைக்கும்போது உருளும், அதை வந்து கொஞ்சம் பார்த்து அந்த தைச்சிக்கிறங்க. அதே மாதிரி பிரட்டி போட்டுக்கிறோங்க அதை. இப்போ லைனிங் தான் இந்த பக்கம் இருக்கணும், மெயின் துணி வந்து கீழே இருக்கணும். அதே மாதிரி தான் அந்த ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக வருதான்னு இழுத்து பார்த்துக்கிறோங்க துணியை. அப்படியே ஒரே மாதிரி வச்சு தைச்சிக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து பைப்பிங் வந்து ஒரே மாதிரி வரும். இப்போ இது வந்து பட்டையாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து உள்ளே ஒரு மடக்கு மடக்கிட்டு இது ரெண்டு தையலாக போட்டுக்கிறோம். கைக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கழுத்துக்கு கூட ரெண்டு தேவையில்லை, கைக்கு வந்து ரெண்டு போட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். இதை உள்ளே மடக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுருவோம் ஓரத்தில். கரெக்டாக ஒரே மாதிரி அடிச்சுட்டு வந்துருங்க. ஸ்டார்டிங்கில் என்ன உருட்டுறீங்களோ அதே தான் லாஸ்ட் வரைக்கும். கைக்கும் கழுத்துக்கும் ஒரே மாதிரி தான் ஈவனாக இருக்கணும். பீஸ் சின்னதாக போட்டிங்கன்னா சிங்கிள் தையலோடு விட்டுருங்க. இல்லை பீஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது வந்து பிறண்டு வெளியில் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டு மேலே வச்சே போட்டுக்கிறோங்க. அதை ஒட்டி கரெக்டாக வேறு நகத்தில் நீவி விட்டு அந்த இது வந்து போடுங்க. நீங்கள் பீஸ் அளவாக எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாவது தையல் போட தேவையில்லை. இப்போ ரெண்டாவது தையல் போட்டதுனால தான் இது கரெக்டாக நின்றுக்குச்சு, நமக்கு பிறண்டு வெளியில் வராது ஒரே மாதிரி. அதனால் அதை மாத்திரம் போட்டுக்கிறோங்க. அந்த மாதிரி கைக்கு வந்து ரெண்டு தையல் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து நம்ம நூல் வச்சு வச்ச மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். பைப்பிங் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இன்னொரு கை அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருவோம்.
கைக்கு முடிஞ்ச லெவலுக்கு ஜாயின் போடாத பைப்பிங் பீஸே எடுத்துக்கிறோங்க. அது எப்படி அந்த சென்டரில் வந்து அந்த ஜாயிண்ட் வந்ததுன்னா கொஞ்சம் அந்த ஒரு இடத்துல கேப் தெரிய தான் செய்யும், அது ஒரு மாதிரி இருக்கும். எப்போவுமே தையல் போட்டு கரெக்டாக நல்லா நெகத்தில் நீவி விட்ருங்க. அப்போ வந்து நமக்கு வந்து சுருக்கம் வராது. ரெண்டு கையும் அடித்தாச்சு. எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பைப்பிங்கு. அதே மாதிரி இதுலேயும் நம்ம இந்த பின்னாடி உள்ளே இருக்கிறத வந்து அப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுருவோம். கீழேருந்து போடாதீங்க, தையல் வந்து மேலேருந்தே போட்டுக்கிறோங்க. இப்போ ரெண்டு ஸ்லீவும் ரெடி பண்ணியாச்சு. ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள் பைப்பிங் வந்து கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கம் இல்லாமல் அழகாக வந்திருக்கு பைப்பிங் வந்து. நம்ம லெஃப்ட் சைடு வர முன்பாகத்துக்கு சும்மா கழுத்து பீஸ் போட்டு அடிச்சுட்டு அதை ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கழுத்தும் அடித்தாச்சு. இப்போ இதை டாட் பிடிச்சிடலாம். இப்போ ரவுண்டு வந்து அழகாக நமக்கு தச்சு முடிச்சாச்சு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். பார்க்குறதோட விடாமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எப்படி வீடியோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.